களத்திர தோஷம்னா என்ன சார்?
ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல வந்து பாப கிரகம் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல பாப கிரகம் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கங்கண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கல்யாண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து பாப கிரகம் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம Rajayogam டிவியில் ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில் இருக்கோம். நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியை எடுத்து சொல்றதுக்காக Rajayogam doctor K Ram sir அவர்களை நிகழ்ச்சிக்குள்ள welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நம்ம ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில மக்களுக்கு பயனளிக்கக்கூடிய நிறைய தகவலை வந்து நீங்க சொல்லிட்டு வரீங்க சார். அந்த வகையில குறிப்பா எல்லாருமே வந்து இந்த ஜாதகத்துல களத்திர தோஷம் இருந்தா ரொம்ப கெடுதல் அப்படி இப்படிலாம் சொல்லிட்டே இருப்பாங்க. நிறைய பதிவுகள்லயும் நாங்க கேட்டிருக்கோம். களத்திர தோஷம்னா என்ன சார்?
பொதுவாகவே ஜாதகப்படி பல்வேறு விதமான தோஷங்கள் இருந்துகிட்டு இருக்குது. இருந்தாலும் தோஷமுள்ள ஒரு ஜாதகத்தில் யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருந்துகிட்டு இருக்கும். அந்த வகையில் இந்த தோஷங்களே வந்து பார்த்திங்கன்னா கல்யாண வயசில் இருக்கக்கூடிய இளைஞர் இளைஞர்களை வந்து பெரிதும் பாதிக்கக்கூடியது அல்லது பெரிதும் வந்து அவங்க சஞ்சலப்படுத்தக்கூடியது இந்த களத்திர தோஷம் அப்படிங்கிற தோஷம்தான். நம்ம காதல் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி, வீட்டில் பெரியவங்க பார்த்து கல்யாணம் முடிவு பண்ணாலும் சரி, ஒரு கட்டத்தில் கல்யாணம் அப்படிங்கிற கட்டத்தில் இந்த ஜாதக கட்டத்தை பார்க்கும் பொழுது தேவையில்லாத களத்திர தோஷத்தை கேள்விப்படும் பொழுது கலக்கம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரியான களத்திர தோஷம் அப்படிங்கிறது எதனால் சொல்லப்படுது அப்படின்னா, சாஸ்திர ரீதியாக ஒருவருடைய ஜாதகத்தில் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல வந்து பாப கிரகம் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது பூர்வ புண்ணிய புத்தரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துல பாப கிரகம் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது கலஸ்தர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கங்கண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கல்யாண ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்துல வந்து பாப கிரகம் இருந்தது அப்படின்னாலோ, அல்லது அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடத்துல வந்து பாவகிரகம் வந்தது அப்படின்னா இந்த மாதிரியான கலஸ்தர தோஷம் அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் ஜாதகம் பார்க்குற நம்மள நிறைய பேர் சொல்கிறது இந்தந்த மாதிரியான பாவங்கள், அதாவது இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பாதிக்கப்பட்டிருந்துன்னு வைங்களே, அப்போ அந்த ஜாதகத்துக்கு கலஸ்தர தோஷம்னு சொல்கிறோமே தவிர்த்து அதே பாதிக்கப்பட்ட அந்த ஸ்தானங்களில், நான் திரும்பவும் சொல்கிறேன், இரண்டு ஐந்து ஏழு பனிரெண்டு இந்த ஸ்தானங்களில் பாவ கிரகம் இருந்தது அப்படின்னா கலஸ்தர தோஷம்தான். ஆனால் இந்தந்த ஸ்தானங்களில் பாவ கிரகம் இருக்கும் பொழுது கலஸ்தர தோஷம் இருக்கிறதாக எந்த சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குதோ அதே சாஸ்திரம்தான் இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதி இருப்பாங்க இல்லையா. இப்போ இரண்டாம் இடம் அப்படிங்கிறதுல இடத்துல வந்து பாவ கிரகம் இருக்கும் பொழுது கலஸ்தர தோஷம். ஆனால் அந்த இரண்டாம் இடத்துக்கு அதிபதி இருப்பார் இல்லையா, அந்த இரண்டாம் இடத்துக்கு அதிபதி வந்து சுபபலம் பெற்றிருந்து யோக பலம் இருந்தது அப்படின்னா அந்த களத்திர தோஷம் பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்த நம்ம நிறைய பேர் சொல்றதில்லை அப்படிங்கிறத உண்மை. சாஸ்திரம் அப்படிங்கிறது ஒரு மனுஷால வந்து பயமுறுத்துவதற்காக அல்ல, வரக்கூடிய விஷயங்களை எடுத்து சொல்லி அதிலிருந்து உங்களை வந்து பாதிக்காமல் காப்பாற்றக்கூடிய அமைப்பு தான் சாஸ்திரத்துக்கு அதிகமாக வந்துட்டு இருக்குது. ஆனால் பாதியளவு பயப்படக்கூடிய விஷயத்தை தான் சொல்கிறோமே தவிர்த்து மீதி இருக்கக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய விஷயத்தை நிறைய பேர் சொல்கிறதில்லை அப்படிங்கிறது வருத்தப்பட வேண்டிய விஷயம் வந்துட்டு இருக்குது. ஒரு கால் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரியான இரண்டு ஐந்து ஏழு பன்னிரெண்டு ஸ்தானங்களில் பாவகிரகம் இருக்கும் பொழுது களத்திர தோஷம் அப்படிங்கிறத நீங்கள் நம்பலாம். ஆனால் இந்த ஸ்தானங்களுக்கு அதிபதி ஆட்சி உச்சமாக இருந்தது அப்படின்னா அல்லது யோக பலம் பெற்றிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த களத்திர தோஷம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பாதிக்கிறது இல்லை அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான களத்திர தோஷம் இருக்கக்கூடியவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்பு வருதுன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பாதிப்பு அப்படிங்கிறத வந்து கல்யாண வயசில் நடக்க வேண்டிய கல்யாணம் தடை ஏற்படுது. நம்ம கடுமையான விரதம் இருந்து நிறைய கோயிலுக்கு போய் நிறைய வேண்டுதல் வச்சு நிறைய பிரார்த்தனை வச்சு எப்படியாவது கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக கையெடுத்து கும்பிட்டு கல்யாண ஏற்பாடு பண்ணணும்னு வைங்களே, அந்த கல்யாண ஏற்பாடு நடக்கும். ஆனால் பத்திரிகை அடித்து ஊரை கூட்டி மேளங்கொட்டும் பொழுது இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தடை ஏற்படுது அப்படிங்கிறது ஒரு சில ஜாதகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. இன்னும் ஒரு சில பேர் கடுமையான இறை வழிபாடுகள் மூலமாக ஏதாவது ஒரு வகையில நிச்சயம் பண்ணி பல தடைகளுக்கு அப்புறம் திருமண சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நடத்தினதுக்கப்புறம் அந்த இருவருமே சேர்ந்து வாழ முடியாத ஒரு சோகம் ஏற்பட்டது அப்படிங்கிறத உண்மை. திருமண வாழ்க்கையில் லாபம் அப்படிங்கிற சந்தோஷத்தை பார்க்கறத விட அதே திருமண வாழ்க்கையில் சோகம் அப்படிங்கிற சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மையாக வந்துட்டு இருக்குது. ஆக இந்த மாதிரியான களத்திர தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஜாதக பொருத்தம் பார்க்கும் பொழுது வெறுமனே நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறத விட இந்த ஜாதக பொருத்தத்தை பார்த்து இந்த மாதிரியான தோஷங்களை தவிர்த்து அல்லது தோஷங்களுக்கு உண்டான பரிகார வேண்டுதல் வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் உங்களுடைய திருமணம் இருந்தது அப்படின்னா அந்த திருமணத்தில் மறுமணம் இல்லாத மார்க்கங்களை சந்திக்க முடியும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை.
ஒரு மனிதன் பெற்றோராலோ மற்றோராலோ உற்றார் உறவினராலோ கைவிடப்பட்டாலும் ஆன்மீகம் கைவிடுவதில்லை. ஆம், நல்லவர்களையும் நியாயமானவர்களையும் குலதெய்வம் கைவிடுவதில்லை. Rajayogam டாக்டர் கே ராம் அவர்களின் முப்பத்தைந்து வருட ஆன்மீக ஆராய்ச்சியில் தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், முப்பத்து முக்கோடி தேவர்களின் மூல மந்திரங்களால் பூஜிக்கப்பட்ட குலதெய்வ விருட்சம், இழந்த செல்வம், இழந்த கௌரவம், கலைந்த குடும்பம், தொலைந்த நிம்மதி திரும்ப கிடைக்க வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். கிள்ளி கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். ஒவ்வொரு இல்லத்திலும் இருக்க வேண்டிய ஆன்மீக பொக்கிஷம் குலதெய்வ விருட்சம். யோகங்களில் சிறந்த Rajayogam தருவது குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
ஓகே சார், இந்த களத்திர தோஷத்தினால பாதிக்கப்படக்கூடியவங்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரியான உபயோகமா இருக்கும் சார்?
பொதுவாகவே களத்திர தோஷம் அப்படிங்கிறது எந்த ஜாதகத்தில் இருந்துகிட்டு இருக்குதோ அந்த ஜாதகத்தை பார்த்து அந்த ஜாதகப்படி பண்ண வேண்டிய பரிகாரத்தை சரியாக பண்ணும் பொழுது சொந்த வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் இந்த மாதிரியான விஷயங்களை, இந்த களத்திர தோஷம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு கண்ட கண்ட பரிகாரம் அப்படிங்கிறத விட உங்களுடைய ஜாதகப்படி பண்ண வேண்டிய உண்மையான பரிகாரத்தை நன்மையாக சொல்லக்கூடிய அமைப்பு இந்த குலதெய்வ விருட்சத்துக்கு சிறப்பாகவே இருந்துகிட்டு இருக்கும். ஒன்று, பரிகார நிவர்த்தி பண்ணக்கூடிய பாக்கியங்களை கொடுக்கும், அதற்குண்டான வாய்ப்புகளை கொடுக்கும். இல்லை அப்படின்னா இந்த தோஷமுள்ள ஜாதகத்துக்கு இதே மாதிரி சரியான தோஷமுள்ள இன்னொரு ஜாதகத்தை வந்து இணைக்கக்கூடிய பாக்கியத்தை குலதெய்வ விருட்சம் நிச்சயமாக கொடுக்கும். குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் களத்திர தோஷமுள்ள இந்த ஜாதகத்துக்கு இன்னொரு ஜாதகர் பிறந்து வர்றாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் குலதெய்வ விருட்சம் உங்களுடைய வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதே களத்திர தோஷமுள்ள இந்த ஜாதகிக்கு ஏற்கனவே பிறந்திருப்பார் இல்லையா, அதாவது இதே களத்திர தோஷமுள்ள இன்னொரு ஜாதகர் பிறந்திருப்பார் இல்லையா, இந்த ஜாதகிக்குன்னு பிறந்த அந்த வரனை வந்து சரியான வகையில் வந்து அமைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக குலதெய்வ விருட்சத்துக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. எதனால? குலதெய்வ சம்பந்தப்பட்ட அனைத்து விதமான பூஜைகளையும், ஆறு கால பூஜை சம்பந்தப்பட்ட விஷயங்களையும், பிரம்ம முகூர்த்த சம்பந்தப்பட்ட மிகப்பெரிய பூஜைகளை வந்து சரியான வகையில் செஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுடைய கல்யாண வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிறது நாசுக்காக இல்லை, மிகப்பெரிய நடுநிலையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ மேன்மை அளிக்கக்கூடியவையா இருக்குங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினசரி ராசி பலன்கள், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற விஷயங்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.